வணக்கம் நண்பர்களே, கேப்டன் கருப்பு MGR News யூடியூப் சேனலில் வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் முதலில் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று ஆகஸ்ட் 25 மக்கள் தலைவர் மனித கடவுள் கேப்டன் அவர்களின் 72ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா தமிழ்நாடு முழுவதும் தேசிய முற்போக்கு திராவிட கழக உறவுகள் கொண்டாடினார்கள். ஆனாலும் தலைமை கழகத்தில் கேப்டன் அவர்களின் ஆலயத்தில் கேப்டன் 72ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு மார்பளவு சிலையும் முழு நீள சிலையும் சிறந்த முறையில் வடிவம் அமைத்து மக்கள் தலைவி கழக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் திறந்து வைத்து கேப்டன் அவர்களுக்கு படையலிட்டு அந்த பிரசாதத்தை நேற்று வந்த அனைத்து கேப்டனின் தொண்டர்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழக உறவுகளுக்கும் வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் கேப்டன் அவர்களின் 71 பிறந்த நாளை முன்னிட்டு 71 நிமிடத்தில் 71 பேருக்கு கேப்டனுடைய முகம் கழக உறவுகளுடைய கையில் போடப்பட்டது. கின்னஸ் சாதனை ரெக்கார்டு சான்று, அந்த சான்றை அந்நியாரிடமும் வழங்கப்பட்டது. அது மட்டுமில்லாமல் இளைய புரட்சி கலைஞர் சண்முக பாண்டியன் புதிய படத்தின் பூஜை போடப்பட்டது. அது மட்டுமில்லாமல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் காது கேளார் பள்ளியில் வந்த மாணவர்களுக்கு நிதி உதவி வழங்கப்பட்டது. அது மட்டுமில்லாமல் ஒரு சமூக ஆர்வலருக்கு டூ வீலர் வழங்கப்பட்டது. அது மட்டுமில்லாமல் டெல்லியில் இருக்கின்ற தமிழ்ச் சங்கத்துக்கு ரூபாய் 1 லட்சம் நிதி உதவி வழங்கப்பட்டது. இன்னும் எண்ணற்ற விஷயங்களை காலை முதல் மாலை வரை 3 வேளை உணவு, நலத்திட்ட உதவிகள் என்று தேமுதிக அலுவலகத்தில் நேற்று ஒரே நலத்திட்ட உதவி மழையாக பெய்து கொண்டிருந்தது. கேப்டன் இருந்தபோது மட்டுமில்லை, அவர் மறைந்த போதும் அந்த நிதி உதவி செய்து கொண்டிருக்கின்ற மக்கள் தலைவி கழக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களுக்கும் இளைய கேப்டன் விஜய பிரபாகரன் அவர்களுக்கும் சண்முக பாண்டியன் அவர்களுக்கும் முதலில் கேப்டனின் தொண்டனாக எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று சுமார் 15,000 மக்கள் அங்கே வந்திருப்பார்கள்.
எண்ணற்ற மகிழ்ச்சி. நானும் அதில் கலந்து கொண்டேன் என்பதை நினைக்கும்போது பெருமையாக இருக்கிறது. கேப்டனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு கேப்டனுடைய சிலை திறப்பு விழாவில் நம்மளும் அங்கே கலந்து கொண்டு இருக்கிறோம் நினைக்கும்போது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஆனாலும் அங்கே என்னென்னா ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. அதனால் தமிழக அரசுக்கு கேப்டன் கருப்பு MGR news யூடியூப் வாயிலாக ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். ஒரு இரும்பு பாலம் அல்லது ஒரு சிக்னல் அமைத்து கொடுத்தால் சிறப்பாக இருக்கும். வருங்காலத்தில் மிகப்பெரிய ஒரு கூட்டம் அங்கே வந்து கொண்டே தான் இருக்கும். அதை யார் நினைச்சாலும் தடுக்கவும் முடியாது, அடக்கவும் முடியாது. அது காசு கொடுத்து கூட்டு வர கூட்டம் இல்லை, தானாக சேர்ற கூட்டம். அதனால் தமிழக அரசு வருகின்ற மக்களின் அவர்கள் மீது அக்கறை கொண்டு எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்படாமல் இருக்க உடனடியாக அங்கே ஒரு இரும்பு பாலம் அமைத்து தர வேண்டும் அல்லது ஒரு சிக்னலை உடனடியாக அமைத்து தர வேண்டும் என்று கேப்டன் கருப்பு MGR news யூடியூப் வாயிலாக தமிழக அரசுக்கும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரு கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம். இன்னும் பல்வேறு விஷயங்களை அங்கே செய்ய வேண்டும். பப்ளிக் டாய்லெட் ஒன்று கட்டித்தர வேண்டும். அந்நியார் அவர்கள் நேற்றே அறிவித்திருக்கிறார்கள், இனி கேப்டன் ஆலயம் என்று அழைக்கப்படும் என்று. அதனால் அந்நியார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனால் கேப்டன் ஆலயத்துக்கு வருகின்ற பக்தர்களுக்கு உறுதியை செய்ய வேண்டும். தமிழக அரசு செய்து தருவீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. மக்கள் தலைவி கழக பொதுச் செயலாளர் அந்நியார் அவர்களுக்கு கேப்டன் கருப்பு MGR news யூடியூப் வாயிலாக ஒரு கோரிக்கை. அந்தந்த மாவட்ட கழக செயலாளர்கள் ஒரு சிலர் கேப்டன் பிறந்த நாளுக்கு பிறகாவது ஒன்றியம் வாரியாக பகுதி வாரியாக ஆலோசனை கூட்டத்தை நடத்த சொல்லுங்கள். கழக உறவுகளுடைய கோரிக்கைகளை கேட்க சொல்லுங்கள். குறைஞ்சது 3 மாதத்துக்கு ஒரு முறையாவது ஆலோசனை கூட்டத்தை நடத்த சொல்லுங்கள், நடத்த சொல்லுங்கள் என்று கேப்டன் கருப்பு MGR news YouTube channel சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். என்றும் கேப்டனின் உண்மை விசுவாசி KK Manikandan.